إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد، فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة. கண்ணியமான இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனது திருக்குர்ஆன் மூலமாக புனித மாதம் என்று பிரகடனப்படுத்திய இந்த முஹர்ரம் மாதத்தில் நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். அதே நேரத்தில் முஹர்ரம் மாதத்தின் ஒரு சிறப்புக்குரிய நாளாகிய ஆஷுரா தினத்தில் நாம் நோன்பு பிடிப்பதற்காக வேண்டி தயாரான நிலையில் இந்த இடத்தில் நாம் ஒன்று கூடியிருக்கின்றோம். கண்ணியமான சகோதரர்களே, இந்த முஹர்ரம் மாதம் ஆஷூரா தினம், ஆஷூரா தினம் ஏன் சிறப்படைந்தது, அந்த ஆஷூரா தினத்தில் நாம் எந்த விதமாக அதை கண்ணியப்படுத்த வேண்டும் என்பதை பற்றி நாம் ஓரளவு தெளிவாக விளங்குவது மிச்சம் பொருத்தமாக இருக்கின்றது. பொதுவாக நாங்கள் சிறிய வயதிலே ஆஷூரா தினம் ஆஷூரா தினம் என்று சொல்லக்கூடிய நேரத்தில் வேறொரு சம்பவத்தை இஸ்லாம் எதற்காக வேண்டி ஆஷூரா தினத்தை கண்ணியப்படுத்தியிருக்கின்றதோ அந்த சம்பவத்தை ஒரு புறமாக ஒதுக்கிவிட்டு வேறொரு விடயத்தை அடிப்படையாக வைத்து இந்த ஆஷூரா தினத்தை கண்ணியப்படுத்துவதையும் கொண்டாடுவதையும் நாம் கண்டு கொண்டிருக்கின்றோம். குறிப்பாக சொல்ல போனென்றால் இந்த ஆஷூரா தினத்திலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மகளுடைய பிள்ளை ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கொல்லப்பட்டது. இந்த சம்பவத்தை அடிப்படையாக வைத்து இதன் மூலமாகத்தான் ஆஷூரா கண்ணியம் இருக்கின்றது, இந்த தினத்திலே இதற்காக வேண்டி சில நிகழ்ச்சிகள் செய்ய வேண்டும் என்று மக்கள் நினைத்து கொண்டிருக்கின்றார்கள். பொதுவாக அதாவது இந்த தினத்திலே ஆஷூரா தினத்திலே ரசூலுல்லாஹ்வுடைய குடும்பத்தவர்களாகிய ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா, அவருடைய பிள்ளைகள் ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹுமா, இவர்களும் பேரில் நிகழ்ச்சிகள் செய்வது, இவர்கள் பேரில் மௌலிதுகள் ஓதுவது, அன்னதானம் வழங்குவது, இது போன்ற நிகழ்ச்சிகளைத்தான் நாங்கள் ஆரம்ப காலத்தில் அறிந்திருந்தோம். ஏனென்றால் இதன் காரணமாகத்தான் இந்த ஆஷூரா தினம் சங்கைப்படுத்தப்பட்டது. இதற்காக வேண்டித்தான் ஆஷூராவுக்கு முக்கியத்துவம் இருக்க நினைத்திருக்கின்றோம். ஆனால் உண்மையிலே ஆஷூரா தினத்துக்கும் அதற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. இந்த நிகழ்ச்சிகள் நடைபெறுவதற்கு முன்பதாகவே, கர்பலா யுத்தம் நடைபெறுவதற்கு முன்பதாகவே ஆஷூரா தினம் ஒரு சிறந்த தினமாக அறியப்பட்டிருந்தது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஆஷூரா தினத்திலே நோன்பு நோற்றிருக்கின்றார்கள். நோன்பு நோக்கும்படி ஏவியும் இருக்கின்றார்கள். எனவே ஆஷூரா தினம் அதற்கு முன்பதாகவே சிறப்பாக இருக்கின்றது. அப்படியா இருந்தென்றால் இந்த ஆஷூரா தினம் எதன் மூலமாக சிறப்படைந்தது? ஆஷூரா தினத்துக்கு இந்த முக்கியத்துவம் வருவதற்கு காரணம் என்று பார்க்கக்கூடிய நேரத்திலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த அதாவது மக்காவில் இருக்கக்கூடிய காலத்திலேயே ஆஷூரா தினத்தில் நோன்பு பிடிக்கக்கூடிய வழமை அவரிடத்தில் இருந்தது. ஆனால் மதீனாவுக்கு வந்த நேரத்திலே மதீனாவிலே வந்து பார்த்தார்கள், யகூதிகள் அதாவது யூதர்கள் இன்றைய தினத்திலே ஆஷூரா தினத்திலே நோன்பு நோட்டார்கள். அவரிடத்திலே கேட்டார்கள், நீங்கள் எதற்காக வேண்டி நோன்பு நோக்கென்று கேட்டார்கள். அப்போது அவர்கள் சொன்னார்கள், இன்றைய தினத்திலே தான் அல்லாஹ் தாலா மூசா அலைஹிஸ்ஸலாத்தை பிரானு பிரவுனை விட்டு பாதுகாப்பு கொடுத்து பிரவுனை இன்றைய தினத்திலே தான் கடலிலே மூழ்கடிக்க செய்தான். இதற்கு சுக்குருக்காக வேண்டி நன்றிக்காக வேண்டி நாங்கள் நோன்பு பிடிக்கின்றோம் என்று அந்த யூதர்கள் சொன்னார்கள். சொன்ன நேரத்திலே ரசூலுல்லாஹி சொன்னார்கள், அதாவது மூசா அலைஹிஸ்ஸலாத்தை அல்லாஹ் காப்பாற்றினதுக்காக வேண்டி அந்த நன்றிக்காக வேண்டி நீங்கள் நோன்பு பிடிப்பதா இருந்தால் அந்த நன்றியை செய்வதற்கு உங்களை விட நாங்கள் தான் தகுதியா என்று சொல்லி ரசூலுல்லாஹ் நோன்பு பிடித்தார்கள். நோன்பு பிடிக்கும்படி ஏவினார்கள். அப்படியா இருந்தென்றால் இன்றைய தினத்திலே அதாவது இந்த ஆஷூரா தினத்திலே அல்லாஹ் தாலா ஃபிரௌனை மூழ்கடித்து மூசா அலைஹிஸ்ஸலாத்தை எப்படி கா காப்பாற்று என்பதை பற்றியும் நாம் ஓரளவு விளங்க வேண்டியிருக்கின்றது. அல்லாஹ் தாலா குர்ஆனிலே பல நபிமாருடைய சரித்திரத்தை கூறுகின்றான். அல்லாஹ் குர்ஆனிலே நபிமாருடைய சரித்திரத்தை அல்லாஹ் எதற்காக வேண்டி கூறுவான் சென்றால் எங்களுக்கு ஒரு படிப்பினைக்காக வேண்டி, அதில் எங்களுக்கு ஒரு படிப்பினை இருக்கின்றது, நாங்கள் அதன் மூலமாக படிப்பினை பெற வேண்டும் என்பதற்காக வேண்டி நபிமார்களை சரித்திரத்தை அல்லாஹ் குர்ஆனிலே கூறுகின்றான். அல்லாஹ் குர்ஆனிலே கூறிய நபிமார்கள் சரித்திரங்கள்ல அல்லாஹ் அதிகமாக கூறியிருப்பது குர்ஆன்ல பல இடங்கள்ல திருப்பி திருப்பி கூறியிருப்பது மூசா நபியுடைய சரித்திரம். மூசா நபியுடைய சரித்திரத்தை அல்லாஹ் குர்ஆனிலே பல சூறாக்கள்ல திருப்பி திருப்பி பல சந்தர்ப்பங்களிலே ஒவ்வொரு கட்டங்களை அடுத்து இடத்துக்கு பொருத்தமான விதத்திலே அல்லாஹ் தஆலா கூறியிருக்கின்றான். மூசா அலைஹிஸ்ஸலாம் சரித்திரம் சூரத்து கசஸ்ல, சூரத்து தாஹால, சூரத்து ஷோரால, இப்படி பல சூரத்துக்கள்ல அல்லாஹ் தஆலா திருப்பி திருப்பி கூறுகின்றான். ஒவ்வொரு விதமாக அல்லாஹ் கூறுகின்றான். நாங்கள் இந்த எல்லா விஷயத்தையும் எடுத்து அதாவது மூசா நபியுடைய ஆரம்ப சம்பவத்தையும் எப்படி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அதாவது ஃபிரௌன் எப்படி மூழ்கடிக்கப்பட்டு மூசா அலைஹிஸ்ஸலாம் எப்படி காப்பாற்றப்பட்டார் என்பதை பற்றியும் நாங்கள் ஒரு அளவாக இன்று வழங்குவதற்கு முயற்சிப்போம். எங்களுக்கு தெரியும் மூசா அலைஹிஸ்ஸலாம் பிறந்தார்கள் ஒரு மிச்சம் ஒரு பயங்கரமான சூழல்ல. அன்றைய காலத்தில் எந்த ஆண்கள் பிறக்கப்படுகின்றார்களோ அவர்கள் அனைவரும் கொலை செய்யப்பட்டு கொண்டிருந்தார்கள்.
இந்த பிள்ளைகளுடைய அதாவது இந்த பிள்ளைகளை கொலை செய்வதன் மூலமாகத்தான் ஃபிரௌன் நினைத்தான் தனக்கு ஆட்சியை நிலைத்து வைக்க முடியும், தான் நீண்ட காலம் உலகத்திலே ஆட்சி செய்ய முடியும், தான் வாதிக்கக்கூடிய இறைத்தன்மையை தான் இறைவன் என்பதை தனக்கு தொடர்ந்து நிரூபித்துக் கொண்டு போகலாம் என்று எதிர்பார்த்து இந்த காலத்திலே எந்த ஒரு ஆண் பிள்ளையும் பிறக்கக்கூடாது, அந்த பிள்ளை பிறந்தால் நாளைக்கு தனக்கு எதிராக அந்த பிள்ளை கிளம்பலாம், எனது ஆட்சியை கைப்பற்றலாம் என்பதற்காக வேண்டி ஃபிரௌன் என்ன செய்து கொண்டிருந்தான், அன்றைய காலத்திலே பிறக்கக்கூடிய எல்லா பிள்ளைகளையும் அவன் கொலை செய்து கொண்டிருந்தான். இப்படியான நிலைமையிலே தான் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிறந்தார்கள். ஏதோ அல்லாஹ்வுடைய ஏற்பாடு, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிறந்து விட்டார்கள். பிறந்ததுக்கு பின்னால் மூசா நபியுடைய தாய்க்கு ஒரு பெரிய பிரச்சனை இப்பொழுது. அதாவது இந்த பிள்ளை பிறந்து விட்டது, இந்த பிள்ளையை நாம் வீட்டிலே வைத்துக் கொண்டிருந்தால் நான் பிறவனுடைய தொந்தரவுக்கு ஆளாகுவேன், நான் கொலை செய்யப்படலாம், எனது இந்த பிள்ளை கொலை செய்யப்படலாம் என்ற பயம் மூசா நபியுடைய தாய்க்கு இருந்தது. இதன் காரணமாக அவர்கள் தடுமாறி கொண்டிருந்தார்கள் என்ன செய்வதென்று. அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கின்றான், வௌஹைனா இலா உம்மி மூசா அன் அர்ஐஹி. நாங்க மூசா நபியுடைய தாய்க்கு சொன்னோம், தாய்க்கு அறிவித்தோம், நீங்க எதற்கும் பயப்பட வேண்டாம், நீங்க உங்களோட பிள்ளையை வைத்து நீங்க பிள்ளைக்கு பால் கொடுத்து பிள்ளையை வளர்த்து கொண்டு இருங்கன்னு நாங்கள் அறிவித்தோம். அல்லாஹ் மூசா நபியுடைய தாய்க்கு சொல்கின்றான், நீங்க ஃபிரௌனை பற்றி பயப்பட தேவையில்லை, நீங்க உங்களோட பிள்ளையை வைத்து நீங்கள் பால் கொடுத்து பிள்ளையை வளர்த்து கொண்டிருங்கன்னு சொல்லி சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்கின்றான், ஃபைதா ஹிஃப்தி அலைஹி, உங்களுக்கு அதற்கு பயமாக இருந்தால், உங்களுக்கு உங்களோட பிள்ளைய மூசாவை வைத்துக் கொண்டிருப்பது பயமாக இருந்தென்றால் ஃபால்கைஹி ஃபில் யம்மி, நீங்க கடல்ல புள்ளையை வீசி விடுங்க, வலா தஹாஃபி வலா தஹசனி, நீங்க கவலைப்பட வேண்டாம், நீங்க பயப்பட வேண்டாம், இன்னா ராத்தூஹு இலைக்கி, நாங்க அந்த புள்ளையை உங்களுக்கு திருப்பி தருவோம். அல்லாஹ் சொல்லுகின்றான், உங்களுக்கு அதாவது மூசாவை வைத்துக்கொண்டு பால் கொடுத்து இந்த பிள்ளையை வளர்க்க முடியும் முடியாது என்ற ஒரு பயம் வந்து விட்டென்றால் நீங்க பிள்ளையை கடல்ல நீங்க போட்டுடுங்க, கடல்ல போட்டுட்டு நீங்க நிம்மதியாயிருங்க, நீங்க எதற்கும் பயப்பட வேண்டாம், நாங்க அந்த புள்ளைய இன்னா ராத்து இலைக்கு, அந்த புள்ளைய உங்களுக்கு நாங்க திருப்பி தருவோம். வஜாஇலூஹு மினல் முர்சலீன், அந்த பிள்ளையை நாங்க உங்க எங்களுடைய தூதர்மார்கள்ல ரசூல்மார்களை நாங்க ஆக்கி விடுவோம் அல்லாஹ் தாலா மூசா நபியுடைய தாய்க்கு அறிவிக்கின்றார். மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய தாய் அதாவது அவர்கள் பயப்படுகின்றார்கள், அந்த வீட்டிலே பிள்ளையை வைத்துக்கொண்டு பயமா இருக்கின்றது. அல்லாஹ்வுடைய உத்தரவுப்படிக்கு ஒரு பெட்டியிலே அந்த பிள்ளையை போட்டு இரவு நேரத்திலே கடல்லே, சிலர் அதாவது சில முஃபஸ்ஸிரீன்கள் சொல்கிறார்கள் நீல் நதி என்று சொல்கின்றார்கள், நைல் நதி என்று ஏதோ கடல்ல குர்ஆன்ல வந்திருக்கின்ற ஃபில் யம்மி, கடல்லே அவர்கள் எரிந்து விடுகின்றார்கள். அந்த பிள்ளையை பெட்டியை போட்டு இரவுலே எரிந்து எரிந்தார்கள். காலையிலே அந்த பிள்ளை அந்த பிள்ளையை ஃபல்தகதஹு ஆலு ஃபிர்அவுன் ஃபிர்அவுனுடைய மனைவி அந்த பிள்ளையை கடல்ல அல்லது அந்த ஆற்றிலே இருந்து அந்த பிள்ளையை பிறக்கி எடுக்கின்றார்கள். அந்த பெட்டியை அவர்கள் பிறக்குகின்றார்கள், அதாவது புறக்கி எடுக்கின்றார்கள். திறந்து பார்த்த நேரத்திலே அதில் ஒரு அழகான பிள்ளை இருக்கின்றது, ஒரு பச்சிளம் பிள்ளை இருக்கின்றது. சில முபஸ்ஸிரீன்கள் சொல்லுகின்றார்கள், அந்த பிள்ளை தனது விரலை வால் விரலை வாயிலே போட்டு சூப்பிக் கொண்டிருந்தால் சில ரிவாயத்துகளில் சொல்லப்பட்டிருக்கின்றது. அந்த பிள்ளையை அவர்கள் அப்படியே கொண்டு வந்து, அதாவது மூசா நபி இடத்திலே, அதாவது ஃபிரௌனிடத்திலே கொண்டு வந்து வைக்கின்றார்கள். ஃபிரௌன் அந்த பிள்ளையை கொலை செய்வதற்காக முயற்சிக்கின்றான். அந்த நேரத்தில் அந்த பெண் சொல்கின்றாள், ஃபிரௌனுடைய மனைவி சொல்கின்றார், லா தக்துலூஹு, நீங்கள் அந்த பிள்ளையை கொலை செய்தார்கள், கொலை செய்யாதீர்கள். அசா அன் யன்ஃபஅனா ஓ நத்தஹிதஹு வலதா, இந்த பிள்ளை எங்களுக்கு பயன் அளிக்கலாம், அல்லது இந்த பிள்ளையை நாங்கள் எங்களுடைய சொந்த பிள்ளையாக நாங்கள் வளர்க்கலாம் என்று சொல்லி அந்த கருத்தை சொன்ன நேரத்திலே மூசா அதாவது ஃபிர்அவுன் என்ன செய்கின்றான், அந்த பிள்ளையை அப்படியே வைத்து அவனுடைய மாளிகையிலே வளர்ப்பதற்கு மூச்சு முடிவெடுக்கின்றான். இப்பொழுது அதாவது ஃபிர்அவுனுடைய வாலி மாளிகையிலே மூசா அலைஹிஸ்ஸலாம் இருக்கின்றார்கள். எந்த ஃபிர்அவுன் எந்த ஃபிர்அவுன் எந்த பிள்ளைகளை கொலை செய்து கொண்டிருந்தானோ அந்த ஃபிர்அவுனுடைய வீட்டிலே இப்பொழுது மூசா அலைஹிஸ்ஸலாம் வளர்கின்றார்கள். இப்பொழுது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பால் கொடுப்பதற்காக வேண்டி பல பெண்கள் வந்தார்கள். வஹர்ரம்னா அலைஹில் மராதிஅ, பல பெண்கள் பால் கொடுக்க வந்தார்கள். எந்த பாலையும் அந்த பிள்ளை குடிக்கவில்லை. பால் கொடுப்பதற்காக வேண்டி பல பெண்கள் வந்த நேரத்திலே கூட யாருடைய பாலையும் அந்த பிள்ளை கொடுப்பதற்கு தயாராக இருக்கவில்லை. இந்த நேரத்திலே அதாவது மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய தாய் தன்னுடைய சகோதரியை அனுப்புகின்றார்கள், எங்கேயாவது போய் பார்த்துட்டு பாருங்க, நான் கடல்லே வீசிய பிள்ளை எங்கே சரி இருப்பதான்னு பார்த்து விட்டு பாருங்கன்னு சொல்லி. அப்பொழுது அவர்கள் போய் பார்த்தார்கள், ஃபிரௌனுடைய மாளிகையிலே அந்த பிள்ளை இருப்பதை அவர்கள் அந்த அவருடைய சகோதரி அறிந்து கொண்டார்கள். அறிந்து ஃபிரௌனுடைய மாளிகையிடத்திலே அதாவது பால் கொடுப்பதற்காக வேண்டி பெண்கள் எல்லாம் போய் வருகின்றார்கள். அவர்கள் போன நேரத்திலே யாருடைய பாலையும் அந்த பிள்ளை குடிக்கவில்லை என்பதையும் அந்த அதாவது ஃபிரௌனுடைய தாய் மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய தாயுடைய சகோதரி அறிந்த நேரத்திலே அந்த தா அந்த பெண்மணி என்ன செய்கின்றார், ஃபிரௌனிடத்திலே போய் சொல்கின்றார், என்னிடத்தில் எனக்கு ஒரு பெண் இருக்கின்றாள், அந்த பெண்ணை நான் கூட்டிக் கொண்டு வருகின்றேன், அந்த பெண்ணிடத்திலே நீங்கள் பிள்ளையை கொடுத்து பாருங்கன்னு சொல்லி அந்த படிக்கு மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய தாயை கொண்டு போய் ஃபிரௌனிடத்திலே ஒப்படைக்கின்றார்கள் பால் கொடுப்பதற்காக வேண்டி. அல்லாஹ் சொல்கின்றான், ஃபரதத்னாஹு இலா உம்மிஹி கை தகர்ர ஐனுஹா வலா தஹ்ஸன வலி தஅலம அன்ன வஅதல்லாஹி ஹக்குன். அந்த படிக்கு மூசா நபியுடைய அந்த தாயிடத்திலே அந்த பிள்ளை ஒப்படைக்கப்படுகின்றது. இப்பொழுது அந்த மாளிகையிலிருந்து மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய தாயிடத்திலே வந்து சேருகின்றார்கள், தாய் பால் கொடுக்கின்றார்கள். அல்லாஹ் சொல்கின்றான், இலா உம்மிஹி, நாங்கள் அந்த பிள்ளையை தன்னுடைய தாயின் பக்கம் அனுப்பி வைத்தோம். கை தகர்ர ஐனுஹா, அந்த தாயுடைய உள்ளம் குளிர்ச்சி அடைவதற்காக வேண்டி, மன நிம்மதி அடைப்பதற்காக வேண்டியும், வலா தஹஸன, அவ கவலைப்படாமல் இருப்பதற்காக வேண்டியும், வலி தாலமா அன்ன வாத்தல்லாஹி ஹக்குன், அல்லாஹ்வுடைய வாக்கு உண்மை என்பதை அறிந்து கொள்வதற்காக வேண்டியும் நாம் அனுப்பி வைத்தோம். இந்த படிக்கு மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் திரும்ப அதாவது வளர்ந்து பெரிய பிள்ளையா ஆனதுக்கு பின்னால் அல்லாஹ் தாலா என்ன செய்கின்றான், மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு நபியாக அல்லாஹ் தெரிந்தெடுத்து அல்லாஹ் முதல் முதல் அனுப்புகின்றான். யாருடைய வீட்டிலே வளர்ந்தார்களோ அந்த வீட்டுக்கு அந்த எஜமானிடத்திலே தாவாவை எடுத்துச் செல்லும்படி அழைக்க அனுப்புகின்றான். அல்லாஹ் சொல்கின்றான், இத்ஹப் இலா ஃபிர்அவுன இன்னஹு தகா, மூசாவே நீங்க ஃபிர்அவுனிடத்திலே போங்க, நீங்க ஃபிர்அவுனிடத்திலே போங்க, இன்னஹு தகா, அவன் வழிகட்டு போய்விட்டான், அவன் வழிதவற இருக்கின்றான், நீங்கள் ஃபிர்அவுனிடத்திலே போங்கன்னு சொல்லி அல்லாஹ் தாலா அவருக்கு கொடுக்கின்றார் ஒரு முஹிம்மத்துன் ஷாக்கா, மிச்சம் கஷ்டமான ஒரு பொறுப்பை, மிகவும் அதாவது மிச்சமே கஷ்டமான, செய்வதற்கு மிச்சமே கஷ்டமான ஒரு பொறுப்பை கொடுத்தேன். ஃபிர்அவுன் யார் தெரியுமா? தான் இலாஹென்று வாய்த்து கொண்டிருக்கின்றான், தான் இறைவன் என்று, என்னை தவிர வேறு யாரும் இறைவன் இல்லை என்று வாதிக்கக்கூடிய நேரத்திலே, அவன் நினைத்ததை செய்யக்கூடிய நேரத்திலே அந்த ஃபிர்அவுனிடத்திலே போகும்படி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா கட்டளையிடுகின்றான். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த கட்டளை அவர்கள் உடனடியாக நிறைவேற்றவில்லை. அல்லாஹ்விடத்திலே தனக்கு எந்த சக்தியும் இல்லை, அல்லாஹ்விடத்திலே உதவி தேவை, அல்லாஹ் நாடினால் தான் எனக்கு செய்ய முடியும், அல்லாஹ்வுடைய தௌஃபீக், அல்லாஹ்வுடைய அனுகூலம் இல்லாமல் எனக்கு செய்ய முடியாது என்பதற்காக வேண்டி அல்லாஹ்வுடைய துஆ கேட்கின்றார்கள். அவர் சொல்கின்றார்கள், ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி என்று அல்லாஹ்விடத்தை துஆ கேட்கின்றார்கள். யா அல்லாஹ், என்னுடைய உள்ளத்தை எனக்கு விரிவாக்கி தருவாயாக, என்னுடைய விடயங்களை எனக்கு லேசாக்கி தருவாயாக, என்னுடைய நாவில் இருக்கக்கூடிய கொன்னலை நீ நீக்குவாயாக, நான் அழகான முறையில் பேச வேண்டும், நான் பேசுவதை அவர்களுக்கு விளங்க வேண்டும் என்று சொல்லி துஆ கேட்டுவிட்டு சொல்கின்றார்கள், வஜ அல்லி வசீரம் மின் அஹ்லி, ஏண்ட குடும்பத்தில் எனக்கு ஒரு பிரதிநிதியை, எனக்கு ஒரு உதவியாளனை ஏற்படுத்தி தருவாய் என்று சொல்லி ஹாரூனுக்காக வேண்டி துஆ கேட்கின்றார்கள். எல்லாம் அறிந்ததற்கு பின்னால் அல்லாஹ் சொல்கின்றான், மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கும் ஹாரூனை பார்த்து அல்லாஹ் சொல்கின்றான், இது ஹபா இலா ஃபிர்அவுன், நீங்க ரெண்டு பேரும் ஃபிர்அவுனிடத்திலே போங்க, இன்னஹு தகா, அவன் வழிகட்டி விட்டான், ஃபகூலா லஹு கௌலன் லையினன் லஅல்லஹு யததக்கரு அவ் யக்ஷா. பாருங்க, அல்லாஹ் சொல்லக்கூடிய வார்த்தையை பாருங்க. நீங்க மூசாவுக்கும் ஹாரூனுக்கும் அல்லாஹ் சொல்கின்றான், நீங்க ரெண்டு பேரும் ஃபிர்அவுனிடத்திலே போங்க, போய்த்து ஃபகூலா லஹு கௌலன் லையினன், நீங்க ரெண்டு பேரும் அந்த பெரிய அதாவது கொடுங்கோல் ஆட்சி செய்யக்கூடிய, தான் இறைவன் என்று வாதிக்கக்கூடிய அந்த ஃபிர்அவுனிடத்துல எப்படி தெரியுமா போய் சொல்ல சொல்கின்றார்கள், கௌலன் லையினன், நீங்க மிருதுவான பேச்சா பேசுங்க, பாருங்க, எவ்வளவு கத்தாதர் அலி அல்லாஹ் சொல்லுகின்றார்கள், யா ரப் அல்லாவே, இன்கான ஹில்முக பிரஜுலின் கால மா அலிம்து லக்கும் மின் இலாஹின் கைரி, என்ன தவிர வேறு இறைவனின் இல்லை என்று சொல்லக்கூடிய ஒரு நம் மனித ஒரு மனிதனுக்கு நீ இந்த விதமாக அமைதியாக அன்பாக பேச சொல்லுவதா இருந்தால் எங்களை போன்று ஈமான் கொண்டு அல்லாஹ்வை சுஜூது செய்யக்கூடிய மக்களுக்கு நான் எப்படி பேச வேண்டும்? சிந்தித்து பாருங்க. அதாவது தன்னை தவிர வேறு இறைவன் இல்லை என்று சொல்லக்கூடிய அந்த ஃபிர்அவுனுக்கு அல்லாஹ் சொல்லுகின்றான், அந்த ஃபிர்அவுனிடத்தில் வைத்து கௌலன் லெய்யினன், நீங்க மிருதுவான பேச்சா பேசுங்க, மெதுவா பேசுங்க, அதாவது அதாவது அவனுடைய உள்ளங்களை கவரக்கூடிய வகையில இனிமையா பேசுங்க என்று அன்பாக பேசுங்கன்னு அல்லாஹ் சொல்லுவதா இருந்தால் எங்களிடத்திலே தவறு செய்யக்கூடிய நாளாந்தம் சுயூது செய்யக்கூடிய அல்லாஹ்வை நம்பிய மக்களுக்கு நாம் எப்படி பேச வேண்டும்? நாம் எவ்வளவு அன்பாக பேச வேண்டும், எவ்வளவு மெதுவாக பேச வேண்டும், எவ்வளவு நல்லினமாக மெல்லினமாக பேச என்பதை நாங்கள் இதால் விளங்கிக் கொள்ள வேண்டியிருக்கின்றது. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த ஃபிர்அவுனிடத்திலே போனார்கள். போய்த்து அவரிடத்திலே மிச்சம் அழகான வார்த்தைகளை சொன்னார்கள், மிச்சம் அன்பாக பேசினார்கள். அதுக்கு பின்னால் அந்த சரித்திரம் நிறைய சொல்லப்படுகின்றது. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் அதாவது ஃபிர்அவுனுக்கு நடந்த சம்பவங்கள். அதற்கு பின்னால் மூசா அலைஹிஸ்ஸலாம் பார்த்தார்கள், அதை ஃபிர்அவுன் பார்த்தான், இந்த மூசாவை அடக்க வேண்டும், இதற்காக வேண்டி பெரியோர் கூட்டத்தை ஏற்பாடு செய்தான். என்ன அல்லாஹ் சொல்லுகின்றான், ஃபத்தவல்லா ஃபிர்அவுனு ஃபஜமஅ கைதஹு சும்ம அத்தா. ஃபிர்அவுன் என்ன செய்தான்? தன்னுடைய பரிவாரம் எல்லாத்தையும் சேர்த்தான். தன்னிடத்தில் கூடிய சூனியக்காரர்கள் எல்லாம் எல்லாம் ஒன்று சேர்த்து மூசா அலைஹிஸ்ஸலாத்தையும் அல்லாஹ் ஃபிர்அவுன் அந்த இடத்துக்கு அழைத்து இருவருக்கும் இடையிலே பெரியோர் போட்டியை ஏற்படுத்தினான். பெரியோர் விவாதம் போன்ற ஒரு போட்டி ஏற்படுத்தினான். மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு அல்லாஹ் சொல்கின்றான், லா தஹப், மூசாவை நீங்க பயப்படாதங்க, நீங்க ஃபிர்அவுன் எவ்வளவு பெரிய கூட்டம் வந்தாலும் லா தஹப், நீங்க பயப்படாதீங்க, இன்னக்க அன்தல் அலா, நிச்சயமா நீங்க தான் உயர்ந்தவர்கள் என்று அல்லாஹ் தாலா மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு அறிவித்தான். அறிவித்த நேரத்திலே அவங்க எல்லாரும் ஒன்று சேர்ந்தார்கள். ஃபிர்அவுனுடைய கூட்டத்தினர்கள் தன்னிடத்தில் இருக்கக்கூடிய அந்த கயிறுகளை தடிகளை கீழே வீசினார்கள். அவைகள் பாம்பு போன்றிருந்தன. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய தடியை வீசினார்கள். அவை பாம்பாக மாறி அவர்கள் வைத்திருந்த அனைத்தையும் அவைகள் சாப்பிட்டதா குர்ஆனிலே தெளிவாக சொல்லப்படுகின்றது. இப்படியெல்லாம் சொன்னதுக்கு பின்னால் மூசாவை எதிர்ப்பதற்காக வேண்டி கொண்டு வந்த அந்த சூனியக்காரர்கள்லாம் அவர்கள் அந்த நேரத்திலே எதற்காக வேண்டி மூசா ஃபிர்அவுன் கொண்டு வந்தானோ அதுக்கு நேர் மாத்தமாக வௌல்கிய சஹரத்து சாஜிதீன், எல்லா சூனியக்காரர்களும் அப்படியே சுஜூதிலே விழுந்தார்கள். விழுந்து சொன்னார்கள், கானு காலு ஆமன்னா பிரப்பில் ஆலமீன் ரப்பி மூசா வஹாரூன், நாங்கள் ரப்புல் ஆலமீன் ஆகிய அல்லாஹ்வை ஈமான் கொண்டு விட்டோம். ரப்பி மூசா வஹாரூன், மூசாவுடைய ரப்பும் ஹாரூன் ரப்பையும் நாங்கள் ஈமான் கொண்டோம் என்று அந்த ஃபிர்அவுனுடைய அழைத்து வந்த அவ்வளவு சூனியக்காரர்களையும் சொன்னார்கள். இந்த சம்பவத்தை அல்லாஹ் தாலா குர்ஆனிலே பல இடங்களிலே சொல்லி காட்டுகின்றான். இது அல்லாஹ்வுடைய ஏற்பாடு. அல்லாஹ் மனிதன் ஒன்றை நாடுகின்றான், அல்லாஹ் ஒன்றை நாடுகின்றான். அல்லாஹ் ஒன்றை நாட செய்ய வேண்டும் என்று அல்லாஹ் முடிவெடுத்து விட்டால் அதற்காக வேண்டி எல்லாத்தையும் அல்லாஹ் லேசாய் கொடுத்து விடுவான். ஆனால் சக்தி முழுக்க இருக்கின்றது யாருடைய கையில் இருப்பது சென்றால் அல்லாஹ்வுடைய கையிலே இருக்கின்றது. அதுவும் எல்லாம் முடித்ததற்கு பின்னால் ஃபிரௌனுக்கு ஒன்றுமே செய்ய முடியாது. அப்ப இப்பொழுது நாளுக்கு நாள் மூசா செய்யக்கூடிய அனைத்து விஷயங்களையும் பார்க்கக்கூடிய நேரத்திலே அனைத்துமே அந்த ஃபிரௌனுடைய உள்ளத்தை ரொம்ப தாக்கி கொண்டிருக்கின்றது. ஃபிரௌனுக்கு ரொம்ப ரோசத்தை உண்டாக்கி கொண்டிருக்கின்றது. ஃபிரௌன் என்ன சொல்லுகின்றான்? ஃபார்சல ஃபிரௌனு ஃபில் மதாயினி ஹாஷிரீன். ஃபிரௌன் மக்கள் எல்லாத்தையும் ஒன்று சேர்த்தான். இன்ன ஹாஉலா லஷிர்திமத்துன் கலீலூன். இவங்க இந்த மூசாவுடைய கூட்டம் இருக்கின்றார்களே, லஷிர்திமத்துன் கலீலூன், அவங்க சின்ன ஒரு கூட்டம். வைன்னஹும் லனா லகாயிலூன், அவங்க எங்களை கோபத்துக்கு ஆளாய் கொண்டிருக்கின்றார்கள். ஃபிரௌன் சொல்லுகின்றான், இவங்க சின்ன கூட்டமா இருக்கின்றாங்க, இவங்க செய்யக்கூடிய வேலையில பார்த்தென்றால் எங்களுக்கு ரொம்ப ஆத்திரமும் கோபம் வருகின்றது சொல்லிவிட்டு மூசா அலைஹிஸ்ஸலாம் இவர்களை எப்படியாவது அழித்து கட்ட வேண்டும் என்று முடிவெடுக்கின்றான். அப்பொழுது அல்லாஹ் தாலா மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு அல்லாஹ் அறிவிக்கின்றான். இந்த மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் அறிவிக்கின்றான், நீங்கள் எல்லாரும் ஊரை விட்டு வெளிப்பட்டு போகுங்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னோடு இருந்தார்கள். சில தப்சீலில் சொல்லப்பட்டிருக்கின்றது, ஆறு லட்சம் மக்கள் இருந்தார்கள் மூசா அலைஹிஸ்ஸலாத்துடனே. சுமாரா ஆறு லட்சம் மக்கள் இருந்தார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த ஆறு லட்சம் மக்களையும் எடுத்துக்கொண்டு அவர்கள் அந்த அதாவது அங்கிருந்து வெளிப்பட ஆரம்பித்தார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் வெளிப்பட்டு போகின்றார்கள். போகக்கூடிய நேரத்திலே ஃபிரௌனுடைய அதாவது கூட்டத்திலே இருந்த நிறைய நகைகளை அவரிடத்திலே இரவலுக்காக வாங்கி கொண்டார்கள். இரவலா வாங்கி எடுத்துக்கொண்டு அந்த மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த கூட்டத்தை தனது கூட்டத்தையும் அழைத்து கொண்டு அவர்கள் வெளியே போய் கொண்டிருக்கின்றார்கள். வெளியே போய் கொண்டிருக்கின்றார்கள். போகக்கூடிய நேரத்திலே இந்த செய்தி ஃபிரௌனுக்கு கேள்விப்பட்டு விட்டது. இவன் ஃபிரௌன் முடிவெடுக்கின்றான், இவர்களை எப்படியாவது அழித்து கட்ட வேண்டும் என்பதற்காக வேண்டி ஃபார்ஸ் அவர் மூசா ஃபிரௌன் என்ன செய்கின்றான், முழு உலகத்திலேயும் இருக்கக்கூடிய தன்னுடைய எல்லா பட்டாளத்தையும் பல லட்சக்கணக்கான பட்டாளத்தையும் அழைத்து கொண்டு ஃபிரௌன் என்ன செய்கின்றான், அவர்களை அதாவது மூசா அலைஹிஸ்ஸலாத்தையும் அவருடைய அதாவது கூட்டத்தையும் பின்துயர்ந்து சென்று கொண்டிருக்கின்றான். அப்பொழுது ஃபஅக்ரஜ்னாஹும் மின் ஜன்னாத்தின் வஅயூன், அல்லாஹ் சொல்கின்றான், அவர்களை நாங்கள் அவருடைய தோட்டங்கள், அவருடைய ஊற்றுக்கண்கள், வகுனூசின் அவர்கள் சேமித்து வைத்த பொக்கிஷங்கள், வமகாமின் கரீம் அவர்களுடைய அந்தஸ்துக்கள் பதவிகளெல்லாம் அப்படியே வைத்துவிட்டு தன்னுடைய பட்டாளங்கள், அமைச்சர்கள், அதாவது கவர்னர்கள் எல்லாரையும் அழைத்து கொண்டு ஃபிரௌன் போய்கொண்டிருக்கின்றான் மூசா விரட்டி கொண்டு. இப்பொழுது ஃபலம்மா தரா அல் ஜம்ஆன், ரெண்டு கூட்டமும் கிட்டவாய் விட்டார்கள். மூசா நபியுடைய கூட்டம் முன்னாலே இருக்கின்றார்கள், பின்னாலே ஃபிரௌனுடைய கூட்டம் வந்து விட்டது. இப்பொழுது மூசா கூட்டம் சொல்கின்றார்கள், கால அஸ்ஹாபு மூசா இன்னா லமுத்ரகூன், மூசா நபியுடைய கூட்டம் சொல்கின்றார்கள், இன்னா லமுத்ரகூன், நாங்கள் இப்பொழுது எங்களை நாங்கள் கைப்பற்றப்பட போகின்றோம், நாங்கள் அழிக்கப்பட போகின்றோம் என்று மூசா நபியுடைய கூட்டம் பயப்பட்டார்கள். அப்பொழுது மூசா சொல்கின்றார்கள், கால கல்லா, அப்படி அல்ல, இன்ன மஅய ரப்பி, என்னோடு ஏண்டு இறைவன் இருக்கின்றான். மூசா நபி சொல்கின்றார்கள், இன்ன மஅய ரப்பி, என்னோடு ஏண்டு இறைவன் இருக்கின்றான், சயஹ்தீன், அவன் எனக்கு வழிகாட்டுவான் சொன்னார்கள். அப்பொழுது அல்லாஹ் தாலா மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு அல்லாஹ் அறிவிக்கின்றான், அன் துரிப் அசாக்கல் பஹர், உங்களோட கையை உங்களோட இருக்கக்கூடிய கம்ப தடியால் நீங்கள் கடல்ல அடியுங்கள். பெண் ஃபலக ஃபகான குல்லு ஃபிர்கின் கத்தௌதில் அதீம். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த தடியால் கடல்லே அடித்தார்கள். கடல் அப்படியே பிளந்தது. சில ரிவாயத்துகளே பன்னெண்டு பகுதிகளாக பிரிந்தது. அந்த மூசாவோடு இருந்த ஒவ்வொரு கூட்டமும் பன்னெண்டு கூட்டம் இருந்தார்கள். பன்னெண்டும் பன்னெண்டு வழியாலே போனார்கள். அதற்கு பின்னால் அவர்கள் அந்த கடலிலே போய் மறுபக்கமாக போய்விட்டார்கள். அல்லாஹ் சொல்கின்றான், காய்ந்த இடமா ஆக்கிவிட்டோம், யாரும் நலையாத வகையிலே எந்த ஈரழிப்பில்லாமலும் அந்த கடலிலே அவர்கள் மறுபக்கமாக போய்விட்டார்கள். போனதுக்கு பின்னால் வஅஸ்லஃப்னா சம்மல் ஆகரீன், மந்த கூட்டம் அங்கே வந்தார்கள். அவர்கள் அப்படியே கடலிலே மூழ்கடிக்கப்பட்டார்கள். அவர்கள் கடலிலே மூழ்கடிக்கப்பட்டார்கள். மூசா நபியுடைய கூட்டமும் அவர்களும் முன்னாலே போய்விட்டார்கள். அதுக்கு பின்னால் அல்லாஹ் சொல்கின்றான், வௌரசனா, அந்த அவருடைய வைத்துட்டு போன சொத்துக்களை பதவிகள் எல்லாம் நாம் வேறொரு கூட்டத்துக்கு அல்லாஹ் கொடுத்தோம் சொல்கின்றான். இவ்வளவு விஷயத்தையும் அல்லாஹ் குர்ஆனிலே பல இடங்களிலே தெளிவாக சொல்லியிருக்கின்றான். குர்ஆனை கொஞ்சம் எடுத்து பாருங்கள், தப்சீர் எடுத்து பாருங்கள். உண்மையிலே வாசிக்க வாசிக்க எந்த விதமான அலுப்பும் வரா வாசிக்க முடியுமான ஒரு சரித்திரம் தான் மூசா நபியுடைய சரித்திரம். அல்லாஹ் மூசா அலைஹிஸ்ஸலாத்தை அந்த நேரத்திலே காப்பாற்றி விட்டு ஃபிரௌனை அல்லாஹ் மூழ்கடித்தான். மூழ்கடித்ததுக்கு பின்னால் அல்லாஹ் என்ன செய்தான்? அல்லாஹ் சொல்கின்றான், இன்னா லமுனஜ்ஜூக, நாங்கள் அதாவது அதாவது ஒரு ஆயத்தில் அல்லாஹ் சொல்கின்றான், நாங்கள் ஃபிர்அவுனுடைய சடலத்தை நாங்கள் பாதுகாப்போம், ஃபிர்அவுனுடைய சட சடலத்தை நாங்கள் பாதுகாப்போம் என்று அல்லாஹ் குர்ஆனிலே அறிவித்திருக்கின்றான். உங்களுக்கு இன்று கூட தெரியும், ஈஜிப்ட் நாட்டிலே ஈஜிப்டிலே இன்று கூட ஃபிர்அவுனுடைய சடலம் அப்படியே பாதுகாப்பாக வைக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது விஞ்ஞான ஆய்வுகள்லாம் செய்யப்பட்டதுக்கு பின்னால சுமார் நான் நினைக்கின்றேன், அதாவது ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி எட்டு ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு தான் இந்த ஃபிர்அவுனுடைய சடலம் கண்டுபிடிக்கப்பட்டது. அதாவது ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு தான் இந்த ஃபிர்அவுனுடைய சடலம் கண்டுபிடிக்கப்பட்டது. அதுக்கு கொஞ்சம் காலத்துக்கு பிறகு அதாவது பிரான்சில் இருந்த முக்கியமான சில அதாவது விஞ்ஞானி இருக்கக்கூடிய காலத்திலே அதாவது அந்த காலத்தை அறியப்பட்ட மொரிஸ் பொக்காயில் என்று சொல்லக்கூடிய ஒரு பிரான்ஸை சேர்ந்த ஒரு ப்ரொஃபஸர், அதாவது அறுவை சிகிச்சையில் மிகவும் பேர் போன ஒரு விஞ்ஞானி, அவருடைய காலத்திலே இந்த ஃபிர்அவுனுடைய சடலத்தை பிரான்சுக்கு ஆய்வுக்காக கொண்டு போகப்பட்டது. ஃபிர்அவுனுடைய சடலத்தை ஆய்வு செய்வதற்காக வேண்டி கொண்டு போகப்பட்டது. கொண்டு போன நேரத்திலே இந்த சடலத்தை அந்த நேரத்திலே அதாவது பிரான்சில் இருந்த அந்த அதாவது அந்த ஜனாதிபதி எல்லாம் பெரிய ஆரவாரத்தோட வரவேற்று கொண்டு அந்த சடலத்தை கொண்டு போய் அங்கே வைத்து பிரான்சிலே வைத்து ஆராய்ச்சி செய்யப்பட்ட நேரத்திலே அந்த ஆராய்ந்த குழுக்கு தலைவராக இருந்தது இந்த மொராய்ஸ் பொக்காயில் என்று சொல்லக்கூடிய விஞ்ஞானி. அவர் ஆராய்ந்த நேரத்திலே அந்த சடலத்திலே அவர் ஆராய்ந்த நேரத்திலே உடம்பை வெட்டி பார்த்த நேரத்திலே உப்புத்தன்மைகள் அதிலே உப்புத்தன்மைகள் இருந்ததா அவர் கண்டுபிடித்தார். கண்டு கண்டுபிடித்த நேரத்திலே இந்த அதாவது கடலிலே மூழ்கி இருந்த ஒரு சடலம் வெளியெடுக்கப்பட்டதை கண்டுபிடித்த நேரத்திலே இவருக்கு எதுவுமே விளங்கவில்லை, ஏன் இப்படி நடந்தது விளங்கவில்லை. அந்த நேரத்திலே அவரோட உதவிக்கிருந்த ஒரு விஞ்ஞானி சொல்கின்றார், நான் முஸ்லிம்கள் சொல்வதை கேட்டிருக்கின்றேன், அதாவது ஃபிர்அவுன் என்று சொல்லக்கூடிய ஒரு அதாவது ஒரு ஒரு கொடுங்கோல் ஆட்சியாளன் கடலிலே மூழ்கடிக்கப்பட்டு பிறகு கடலிலிருந்து வெளியெடுக்கப்பட்டதாக முஸ்லிம்கள் சொல்வதை கேள்விப்பட்டிருக்கேன்னு சொன்னார். அந்த நேரத்திலே அந்த விஞ்ஞானி குர்ஆனை தேடி ஆராய்ந்து மிச்சம் பல நாட்கள் குர்ஆனை தேடி ஆராய்ந்து இந்த சடலத்தை வைத்து ஆராய்ந்த நேரத்திலே இது உண்மையாக அந்த அன்று மூழ்கடிக்கப்பட்ட ஃபிர்அவுன் என்பதை அவர் உணர்ந்த நேரத்திலே அவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு அதற்கு பின்னால் குர்ஆன் தௌராத்து விஞ்ஞானம் என்ற தலைப்பில் ஒரு புத்தகத்தை எழுதி அதாவது உலகத்திலே பேரு போன விஞ்ஞானியாக இருக்கின்றார். அண்மையிலே காலம் சென்று போனார். அந்த விஞ்ஞானியுடைய அவர் எடுத்த முடிவு என்ன தெரியுமா? இது அன்று அதாவது இஸ்லாத்திலே குர்ஆனிலே சொல்லப்பட்ட மூசாவுடைய ஃபிர்அவுன் தான் என்பதை அவர் உறுதிப்படுத்தினார். எனவே இந்த சம்பவம் தான் அதாவது இந்த மூசா அலைஹிஸ்ஸலாத்தை மூழ்கடிக்கப்பட்டு அதாவது ஃபிர்அவுனை மூழ்கடிக்கப்பட்டு மூசா அலைஹிஸ்ஸலாம் காப்பாற்றப்பட்டதை அடிப்படையாக வைத்துத்தான் ஆஷூரா தினம் கொண்டாடப்படுவதை தவிர வேறு எந்த விஷயத்துக்காக வேண்டியும் அல்ல. ஆஷூரா தினத்திலே அதாவது ரசூலுல்லாஹ்வுடைய பேரப்புள்ளை கொல்லப்பட்டாங்க உண்மை, ஆனால் அந்த அதற்காக வேண்டி தான் கொண்டாட்டம்ங்கிறதும் அல்ல, அதற்காக வேண்டிய நிகழ்ச்சியில் யாருமே செய்யவும் இல்லை. சஹாபாக்களுக்கு பின்னால் அதுக்கு பின்னால் எந்த இமாங்களும் எதற்காக வேண்டி கொண்டாட்டங்கள் செய்யவும் இல்லை என்பதை நாங்கள் தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நல்ல விஷயங்களை கேட்டு நடக்கூடிய நல்லடியால் ஆக்கி வைப்பானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில்.